ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு மிகவும் ஈஸியாக சட்டண்டு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: 4 பீஸ் பான் எடுத்து வச்சுக்கிறேன், 4 முட்டை, தக்காளி பழத்தை சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன், வெங்காயமும் சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன், உப்பு, மிளகு பவுடர். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த பானை இந்த சதுரமாக வெட்டி எடுப்போம். நடுவில் இருக்கிற பீஸை அதனால் சதுரமாக வெட்டி எடுப்போம். எடுத்துட்டு காட்டுறேன். அடுத்ததாக நான் இப்போ பேனை ஆன் பண்ணிவிட்டு குக்கிங் பேனுக்கு மேலே வைக்க போகிறேன். கட் பண்ண பானை வைக்க போகிறேன். பாருங்க, இதில் சூடு கூட இருக்கும் இந்த பக்கம். இப்போ நாங்களும் இந்த நடுவில் வெட்டி வச்சுருக்கிற பீஸை வெளியில் எடுக்க போகிறோம். எல்லாத்துக்கும் வெளியில் எடுத்து விடுவோம். அடுத்ததாக முட்டை ஒன்றை உடைச்சு உடைச்சு அதில் ஊற்றுவோம். முட்டையை கொஞ்சம் தட்டி போட்டு எல்லாம் சமனில் படுத்திட்டு எல்லா வடிவாக மூலைகளுக்கெல்லாம் விடணும். ஏனெண்டா இப்போ தான் எல்லா இடமும் வேகும். நாங்கள் இப்போ வெட்டி வச்சுக்கிற தக்காளி பழம் போடுறேன். அடுத்தது வெங்காயம் போட போகிறேன். எல்லா பக்கமும் படக்கூடிய அளவுக்கு நாங்கள் போடணும். உப்பு கணக்க போடக்கூடாது, ரெண்டா பானுக்கு பட தேவையில்லை. நாங்கள் போட்டிருக்கிற உள்ளு போட்டிருக்கிற இதுகளுக்கு மட்டும் போட்டால் காணும். அடுத்ததாக மிளகு பவுடர். அடுத்ததாக பாருங்கள், இப்போ நாங்கள் இந்த பானை இப்படி வச்சு இது செய்ய போகிறோம். இந்த நாங்கள் வச்ச பான் பீஸும் இருக்கா உள்ளுக்கு மெல்லவாக புஷ் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் அடுத்த பக்கம் திருப்புவோம். ஒன்றா எல்லாத்தையும் திருப்பி விடுவோம். நீங்கள் இது பேன்லும் போட்டு செய்யலாம். நாங்கள் தோசை சுடுற பேன்லும் செய்யலாம்.
நல்லா முட்டையும் நாங்கள் போட்டிருக்கிற மரக்கறிகளும் தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் வேகணும். அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வடிவாக வெந்து கொண்டு வந்துட்டுது. ரெண்டு தரம் மாறி மாறி நாங்கள் திருப்பி போட்டு எடுப்போம். ஏனெண்டா உள்ளுக்குள்ளே இருக்கிறது முட்டையெல்லாம் நல்லா வேகணும். நல்லா வேக விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா வெந்து நல்லா ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்களும் எடுக்க போகிறோம். பாருங்க, உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நம்புகிறேன். இங்கே நல்லதாக வந்திருக்கு, நல்ல ஹாட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் இப்போ வெட்டி காட்டுறேன். உள்ளுக்குள்ள எப்படி அவிஞ்சிருக்கண்டு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கண்டு. நல்லா எல்லாம் வெங்காயம் இதுகளெல்லாம் அவிஞ்சு நல்ல வடிவாக இருக்குது. இப்போ நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். வாவ், நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. sandwich ஐ விட இது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. தக்காளி பழம் அந்த வெங்காயம் எல்லாம் செய்கிற இருக்கிற வாசமும் முட்டையும் நல்ல நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்க. எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு என்ற சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.